வாழ்க வளமுடன். ஒரு அன்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், குருவே மனோவசியம் செய்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, மற்றவங்க நம்ம பேச்செல்லாம் கேட்குறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. மனோவசியம் நிச்சயமாக பண்ணலாம். நம்மளுடைய மனதை நம்மளால் வசியம் பண்ண முடியும் அறிவை கொண்டு. இந்த அறிவுனால் எது நல்லது கெட்டது அப்படின்றத இந்த மனதுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னம்னா, நம்ம மனசை நம்ம வசியம் பண்ணிட்டோம்னா நம்ம ரொம்ப சாந்தமாக அமைதியின் இருப்போட இறைவனோட இருப்போட இந்த இயற்கைக்கு உகந்த நிலையில் வாழ ஆரம்பிச்சிருவோம். அப்படி வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா இந்த உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் நமக்கு நன்மையே செய்யும் பொருட்டு இந்த உலகத்தில் இயல்பாக நடந்துக்குவாங்க. இந்த இயற்கையின் இயல்பு போல் அவங்களுடைய இயல்பு நமக்காக மாறிக்கும். இப்போ உதாரணத்துக்கு எறும்பு வகைகளில் கூட எடுத்துக்கோங்க. எத்தனையோ எறும்பு கடிக்கிற எறும்பு, அது நம்ம காலில் ஏறிடுச்சுனாவே பத்த பத்தன்னு போட்டு டம்மு டம்முன்னு மிதிப்போம். ஐயோ கடிக்கிற எறும்பு இது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவோம். அதுவே இந்த கருப்பெரும்பு ஒன்று இருக்கும், பிள்ளையார் எறும்புன்னு சொல்லிட்டு, அது வந்துருச்சுன்னா கூசும். அதை ஏறினாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். யாராவது அடிக்க போனால் கூட, ஏ அது கருப்பு எறும்புப்பா, அது சாமி எறும்பு, அதை கொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, இந்த மற்ற எறும்பெல்லாம் நாம் போய் நிற்கிறோம் அப்படின்னம்னா கடித்து வலியை ஏற்படுத்துது. இந்த எறும்பு கடிக்க மாட்டேங்குது, அது பாட்டுக்கு ஏதோ ஓடும்போது நமக்கு கூசுது, இன்பம் கிடைக்குது. ஸோ ஒரு எறும்புக்கிட்டேயே அடுத்த உயிர்களுக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது மனித உயிர் மேம்பட்ட உயிரே அதை சாமியாக பார்க்குது, அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குது. அப்போ நாம் அந்த கருப்பெரும்பு போல் பிள்ளையார் எறும்பு போல் நம்மளுடைய மனதை அறிவை கொண்டு பக்குவப்படுத்தி எல்லாத்துக்கிட்டையும் அன்பும் கருணையோடையும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா இந்த உலகத்தில் நம்மக்கிட்ட மற்ற உயிர்கள்லாம் எப்படி நடக்கும் அப்படின்றத நீங்களே யூகிச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லா பேரும் நம்ம பேச்சை கேட்கணும், நாம் நினைக்கிறபடி இருக்கணும் அப்படின்னம்னா முதல்ல நம்ம மனசை வந்து நாமளே நம்மளுடைய அறிவை கொண்டு வசியப்படுத்தி அறிவின்படி இந்த மன ஓட்டம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.